கோவையில் நடைபெற்ற சர்வதேச ஓபன் சேம்பியன்ஷிப் கராத்தே மற்றும் சிலம்பம் போட்டியில் தங்கம், வெள்ளி, வெண்கலம் வென்ற வீரர் வீராங்கனைகளுக்கு ஆவடி ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோவை மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக சர்வதேச அளவிலான சிலம்பம் மற்றும் கராத்தே போட்டிகள் நடைபெற்றன. 6வது சர்வதேச அளவிலான கராத்தே சிலம்பம் போட்டியில் மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, ஸ்ரீலங்கா ஆகிய நாடுகளிலிருந்து சுமார் 1500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இப்போட்டியில் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் இயங்கி வரும் சேப்பா அகாடமியைச் சேர்ந்த 25 மாணவர்கள் பங்கு பெற்று தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்களை பெற்றனர். இவர்களுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani பரிசுகளை வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தார். பின்பு கோவையிலிருந்து சென்னை ஆவடி ரயில் நிலையம் வந்தடைந்த கராத்தே மற்றும் சிலம்பம் பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகளை வழிநடத்தி அழைத்து சென்ற மாஸ்டர் ராஜா, கராத்தே பயிற்சியாளர் சங்கீதா, ஃபைசல் மற்றும் வீரர் வீராங்கனைகளுக்கு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளின் பெற்றோர்களும் உறவினர்களும் ரயில் நிலையத்திலிருந்து மாலை மற்றும் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்தி கோலாகலமாக அழைத்து சென்றனர். இதில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சேப்பா அகாடமி பயிற்சியாளர் சங்கீதா.
வணக்கம், என்னோட பேர் சங்கீதா. நாங்கள் ஆவடி சேப்பா கிளப்லேருந்து திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து இது மாதிரி கோயம்புத்தூரில் நடைபெற்ற இன்டர்நேஷ்னல் மேட்சுக்காக கலந்துக்கிட்டோம். கராத்தே சிலம்பம் நடந்தது. இதில் பார்த்தீங்கன்னா Malaysia, Singapore, Thailand, Indonesia, Nepal எல்லா இடத்துல இருந்துமே வந்திருந்தாங்க. குழந்தைங்க எல்லாருமே 1500க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இதில் கலந்துக்கிட்டாங்க. நிறைய பேர் வின் பண்ணாங்க நிறைய கண்ட்ரிலேருந்து. நாங்கள் இங்கே திருவள்ளூர் மாவட்டத்து சார்பாக கலந்துக்கிறதுல எங்கள் சேப்பா கிளப்லேருந்து போன அத்தனை குழந்தைங்களுமே அனைத்திலுமே இரண்டிலுமே நிறைய பரிசுகள் பெற்று தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்களை வென்றார்கள். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் மொபைல் ஃபோனை அவாய்ட் பண்ணோம். குழந்தைங்க லைஃப் நல்லா இருக்கணும்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு கலைகளை சொல்லிக் கொடுங்க குழந்தைங்களுக்கு. நம்மளுடைய மறந்து கொண்டிருக்கும் கலைகளை மீண்டும் கொண்டு வந்தால் தான் பசங்க வந்து மொபைல் ஃபோன் அடிக்ட்லேருந்து வெளியில் வருவாங்கன்னு கேட்டுக்கிறேன். அரசுக்கு நிறைய டைம் கோரிக்கை வச்சுருக்கோம். இது வரைக்கும் எதுவுமே வந்து எந்த ஒரு குழந்தைங்களுக்குமே வந்து ஸ்போர்ட்ஸில் என்கரேஜ்மெண்ட்டுன்றது இங்கே இல்லை. கேட்டாலும் இல்லை, நிறைய டைம் பேட்டியில் கேட்டிருக்கோம். பட் இந்த முறை நாங்கள் என்னென்னா பொதுவாகவே சொல்லிடுறோம். ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும் இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் சேர்த்தே சொல்கிறோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து சில ஸ்கீம்ஸ் எல்லாம் மோடிஜி ஐயா கொடுத்துருக்காங்க. அவருக்கும் நாங்கள் என்ன கேட்டுக்கிறோன்னா ஒரே ஒரு வேண்டுகோள், நான் இந்த வாட்டி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தான் வேண்டுகோள் வைக்கிறேன். என்னென்னா குழந்தைங்க இந்த மாதிரி விளையாட்டில் வீரர்களாக வரும்பொழுது அவங்களுக்கான அங்கீகாரம் கொடுத்து அந்த குழந்தைங்களை மேன்மேலும் தூக்கி விடுறதுக்கு பெற்றோர்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.